Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிளகு வடை எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இதை நான் ஆல்ரெடி இந்த சேனலில் போட்டிருக்கேன், நல்லா டீட்டெயில்டாக இன்னும் போட்டிருக்கேன். நீங்கள் எது வேணாலும் கூட பார்த்துக்கலாம். இந்த தீபாவளிக்கு நோம்புக்கு இதை நிறைய பேர் எடுப்பாங்க வீட்டில். அது செய்கிறதுக்கு சில பேருக்கு கஷ்டமாக இருக்கும், எப்படி செய்கிறதுன்றது. அந்த சின்ன சின்ன டிப்ஸ் இதில் இருக்குது. நீங்கள் இதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக முழுசாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு இந்த வடை செய்கிறதுக்கு நம்ம பாதி உடச்ச உளுத்தம் பருப்புன்னு சொல்லுவோம்ல, உளுந்த பருப்புலேயே பாதி சைஸ் இருக்கும், அதுதான் எடுக்கணும். முதல்ல நம்ம 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகத்தை நல்லா கொஞ்சம் லேசாக வறுத்து, நல்லா வறுக்கக்கூடாது, ஏன்னா இது திரும்ப பொரிக்க போகிறோம். லேசாக வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒன்றும் பாதியமாக பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் 2 டம்ளர், அதாவது 400 கிராம் உடச்ச உளுந்தம்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே இதை உடனே செஞ்சிடணும். ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துடலாம். முதல்ல வடித்து எடுத்துகிட்டு 2 பங்காக பிரித்து ஒரு பாதியை வந்து நான் எந்த இதை செய்ய போகிறோமோ அந்த பவுலில் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாவை கலக்க போகிறோமோ அந்த பவுலில் சேர்த்துக்க போகிறேன். ஒரு பாதியை மட்டும் நம்ம ஒரு 80% வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாதி 50% வந்து முழுசாகவே சேர்த்துக்கணும். மீதி இருக்கிற 50% வந்து நம்ம மிக்சியில் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம நம்ம இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மிக்சி கப்பில் இதை 2 பகுதியாக பிரித்து நான் அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பை நம்ம வந்து இதோடய சேர்த்துடலாம். 2 முறை அரைக்கும் போது ஒரு தடவையும் சேர்த்துக்கலாம். மொத்தம் 400 கிராமுக்கு 2 ஸ்பூன் உப்பு சேர்க்கணும். முதல் தடவையாக ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. அடுத்தது இன்னொரு தடவை இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து 70லேருந்து 80% வரைக்கும் நல்லா அரைச்சி கொண்டு வந்துடணும். நல்லா நைஸாகவும் அரைக்கக்கூடாது. அடுத்து மீதி இருக்கிறதையும் போட்டு இதையும் அரைச்சி கொண்டு வந்துடலாம். இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு அரைச்சி கொண்டு வந்துடலாம். இது பாருங்கள், அது ஒன்றும் பாதியமாக தான் இருக்கும். நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இதோட பெருங்காயம், எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு ரெண்டுமே நான் சேர்த்துருக்கேன். 2 எள்ளுமே சேர்த்துக்கலாம். அதோட நம்ம இப்போது பொடிச்சு வச்சுருக்க அந்த மிளகு சீரகத்தூளை சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் அதுதான். இப்போ இதோட ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம், நம்ம கிறிஸ்பியாக வர்றதுக்காக. இது வந்து புழுங்கல் அரிசியை வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பொடியை வந்து ஒரு 2 ஸ்பூன் பைண்டிங்காக நம்ம சேர்க்க போகிறோம். அப்போ தான் நம்ம இந்த வடை செய்யும் போது நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த சீக்ரெட். இந்த மாவை சேர்க்குறதுனால நல்லா பைண்டிங் இருக்கும். அப்போ உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக நல்லா லேசாகவும் தட்டை வரும். இது சின்ன சின்ன உருண்டைகளாக்கி இதை வந்து ஒரு எண்ணெய் கவர் இருக்குல்லையா, அதில் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன சைஸில் தட்டி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு சிங்கிள் லேயர் வர மாதிரி நம்ம இதை உருண்டைகளை வந்து தட்டி எடுக்கணும்.
இந்த வடை வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்காது. சிங்கிள் லேயர் நடுவில் ஒரு சின்னதாக ஓட்டை போட்டுட்டு நம்ம எல்லா உருண்டைகளையும் செஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்ப அதிகமாக வச்சிங்கன்னா சீக்கிரம் கலர் வந்துடும், உள்ளே வெந்திருக்காது, அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்காது, சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் தட்டி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குது. இதை ஒவ்வொன்றா போட்டு ஒரே முறையில் நிறைய கூட போட முடியும். ரெண்டு பக்கமும் சிவக்க விட்டு எடுத்திங்கன்னா நல்லா மிளகு வடை, கிறிஸ்பியான மிளகு வடை கிடச்சிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். நல்லா கிறிஸ்பியான மிளகு வடை. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் போட்டு எடுத்துடலாம். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் டிப்ஸ் வேணாலும் இதுக்கு நம்ம கொடுக்கலாம். கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன டிப்ஸ் வேணுன்றதாலும் இந்த வடையை பற்றி கொடுக்க முடியும். மிதமான சூடு தான் இருக்கணும். நல்லா அதிகமான தீ வச்சிட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். இது பாருங்கள், இதுதான் சரியான பதம். ரெண்டு பக்கமும் செவக்க விட்டு எடுத்துட்டிங்கன்னா அந்த லேயர் பாருங்கள் எவ்வளோ தின்னாக இருக்குதுன்னு. இது மிளகு சீரகம்லாம் போட்டதுனால நல்லா காரமாக நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.